Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி. உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான மொறுமொறுப்பான சம்பல் வடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது டீ கூட எல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான ஸ்நாக்ஸ் ரெசிபியாகவும் இருக்கும். அண்ட் அதே மாதிரி மழை டைமில் கூட நீங்கள் சூடாக சாப்பிடணும்னு தோணும் போது இதை சட்டுன்னே ரெடி பண்ணிடலாம். இது வெளியே நல்ல மொறுமொறுப்பாக உள்ள சாஃப்டாகவுமே இருக்கும். இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரெசிபி. இந்த ஈஸியான மொறுமொறுப்பான சம்பல் வடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இதுக்காக நான் 300 கிராம் அளவில் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இது கூடவே மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இது கூடவே காரத்துக்காக ஒரு 4 பச்சை மிளகாய் அண்ட் அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக நம்ம இதை இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதால இது கூட ஈஸ்ட் சேர்த்து பண்ண போகிறோம். ஸோ இதுக்காக 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல இதுக்கான ஈஸ்ட்டை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு சின்ன பவுலில் நான் எடுத்து வச்சுருக்க 1.5 டீஸ்பூன் அளவு ஈஸ்ட்டை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். அண்ட் இது கூடவே 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணியும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக வெது வெதுப்பான தண்ணி தான் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த ஈஸ்ட் உங்களுக்கு ஆக்டிவ் ஆகி வரும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் இதை ரெஸ்ட் பண்ண விட்டு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இந்த வடைக்கான மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக கொஞ்சம் அகலமான மிக்சிங் பவுலில் நான் எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். அண்ட் இது கூடவே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க ஈஸ்டையும் சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக சில்லி ஃப்ளேக்ஸையும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இதில் நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதால சில்லி ஃப்ளேக்ஸ் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து இது நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். தண்ணி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா இது மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது இதோட பதம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் தண்ணித்தன்மையும் இல்லாமல் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த மாதிரி மாவை நல்லா அடித்து பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த வடையை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது இது நல்லா சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் மாவோட பதம் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே முக்கியம். அதாவது நீங்கள் இதை நல்லா திக்காக பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா நாம் செய்ய போகிற வடை நமக்கு ஹார்டாக கிடைக்கும். அண்ட் அதே நேரம் தண்ணி தன்மையாக இருந்துச்சுன்னா இது எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். ஸோ கரெக்டாக இந்த பதத்துக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி 1 hour rest பண்ண விட்டு எடுத்துக்கொள்ளலாம். இந்த டைமில் இந்த வடைக்கான சம்பளை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதுக்காக 3 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இது கூடவே சின்ன சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு காரம் ரொம்ப அதிகமாக வேணாம் அப்படின்னா நீங்கள் இந்த பச்சை மிளகாயை ஸ்கிப் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். அண்ட் இது கூடவே ஒரு ஹாஃப் லெமனும் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லாவே அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இதில் உங்களுக்கு தண்ணி போதாமல் இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பூன் கூட சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதை ஒரு பவுலுக்கு மாற்றி விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது கூட நான் ஹாஃப் லெமன் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இப்போ இதில் உங்களுக்கு உப்பு போதாமல் இருந்தால் நீங்கள் அதையுமே ஆட் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். இதில் நீங்கள் மாசி இல்லைன்னா கூனி கருவாடு கூட லைட்டாக வறுத்து விட்டு சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். அதுவுமே இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். 1 ஹவருக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வச்ச சைஸை விட டபுள் சைஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ உங்கள் கைகளை தண்ணியில் நனைச்சிட்டு இதை ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இதை ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. இதை லைட்டாகவே இந்த மாதிரி கலந்து விட்டாலே போதும். இப்போ உங்கள் கைகளை தண்ணியில் நனைச்சிட்டு இதில் இருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கொள்ளுங்க. இதை இந்த மாதிரி விரல்களில் வச்சு பெருவிரலால் ஒரு ஓட்டை போட்டு டிரெக்டாக நீங்கள் இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லை நீங்கள் பிகினராக இருந்தால் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அதாவது இது மாதிரி ஒரு பொலித்தீன் கவர் எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்காக நீங்கள் நார்மலாக வாங்கக்கூடிய உப்பு பேக்கெட் இல்லைன்னா மா பேக்கெட் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இதை இந்த மாதிரி சைஸில் வெட்டி எடுத்ததுக்கப்புறமா இது மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் இந்த மாதிரி பொலித்தீன் கவரை இந்த மாதிரி வச்சு டைட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதில் நாம் மாவை சேர்த்து வடையை பொரிச்செடுத்தோம் அப்படின்னா இது உங்கள் கைகளில் சுடாமல் இருக்கும். அண்ட் அதோடு இதில் நாம் எல்லா வடையுமே ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சு எடுத்துடலாம். இப்போ இந்த டம்ளரில் கொஞ்சமாக எண்ணெய் தடவினதுக்கு அப்புறமா இதிலிருந்து மாவெடுத்து இதில் வச்சு இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டு விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதை நீங்கள் டிரெக்டாக எண்ணெயில் சேர்க்கும்போது உங்களுக்கு அழகான ஷேப்பில் இந்த வடை கிடைக்கும். அதே மாதிரி நம்ம பொரிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற அந்த கண்ணு வச்ச கரண்டி இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் இந்த வடையை தட்டி இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இதை பொரிச்சு எடுத்துக்கொள்கிறதுக்காக ஒரு சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க.
எண்ணெய் நல்லா சூடானதும் நான் ஏற்கனவே செய்து காட்டின மாதிரி இந்த டம்ளரில் வடையை செஞ்சு இதில் டிரெக்டாக சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இந்த கவரில் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கிறதால இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்து விழுந்துடும். ஸோ பிகினர்ஸ், இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு சைடு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதை அடுத்த சைடு மாற்றி விட்டுக்கொள்கிறேன். ரெண்டு சைடுமே நல்லா பொரிஞ்சு பொன்னிறம் வரும் வரைக்கும் இதை பொரித்து எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இது எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா இது எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இதே மாதிரி ஹை ஃப்ளேம்லேயுமே இதை வச்சிடாதீங்க. ஏன்னா இது சீக்கிரமாகவே கலர் சேஞ்ச் ஆகிடும் அண்ட் அதோட உள்ளே வெந்திருக்காது. ஸோ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மிதமிருக்க எல்லா மாவுலையுமே இதை செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இதோட கலர் நல்ல பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா இதை வெளியில் எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் இது உங்களுக்கு நல்ல மொறுமொறுப்பாக கிடைக்கும். பர்ஃபெக்டான கோதுமை மாவடை ரொம்ப அருமையாக சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. இதை நீங்கள் கோதுமை மாவு வச்சு தான் பண்ணினீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு அண்ட் அதோட இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இப்போ இந்த வடை எல்லாத்தையுமே ஒரு கத்தி வச்சு நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட் பண்ணிடாமல் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வடையுமே ஓப்பன் பண்ணி இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சம்பலை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதே மாதிரி மிதமிருக்க எல்லா வடையிலையுமே இந்த சம்பலை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். ஸோ அவ்வளவுதான், ரொம்ப ஈஸியான ரொம்ப டேஸ்டியான மொறுமொறுப்பான சம்பல் வடை சூப்பராகவே ரெடி ஆகியிருக்கு. இப்போ இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், இது எந்த அளவுக்கு சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்குன்னு. இதை நீங்கள் ஈவினிங் டைமில் டீ டைமோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான காம்பினேஷன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.